வாசல்ல தலையூர் காளிய பார்த்த வீரமலை தனது நெஞ்சில வெடித்து கொண்டிருக்கும் எரிமலைய மிகவும் சிரமப்பட்டு வெளிக்காட்டாமலே ரத வண்டியிலிருந்து கீழே இறங்கினான். நான் தான் வீரமலை, வளநாட்டு தளபதி அப்படின்னு தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டவன், மாயவர் வருகைக்காக காத்திருக்கிறீர்கள் போலும் அப்படின்னு கேட்டான். ஆம்னு தலையூர் காளி தலையசைத்து புன்னகை புரிந்தவாறே ரத வண்டியை நோக்குனான். உங்கள் விருப்பப்படியே மாயவரை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு வீரமலை சொன்னதும் காளி மன்னனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன கொண்டு வந்திருக்கிறாயா? உன் பேச்சுக்கு பொருள் புரியவில்லையே அப்படின்னு தலையூர் காளி சொன்னான். புரியாது மன்னா, புரியாது. பல மாளிகைகள் சூழ்ச்சி கிடங்குகளாக மாறியுள்ள கதைகளை நான் கேட்டிருக்கிறேன். அதிலும் தலையூர் மாளிகை தர்மத்துக்கு கல்லறை எழுப்பிவிட்டு அந்த கல்லறை மீது அமர்ந்து ராஜதந்திரங்களை வகுக்கக்கூடியது என்பதை அறிந்தும் இருக்கிறேன். ஆனால் எவரிடம் அரசியலை கற்றுக்கொண்டாயோ, எவர் தந்த பயிற்சியினால் ஆட்சிக்கோலேந்தும் ஆற்றலை பெற்றாயோ, எவர் நீயும் இந்த நாடும் வீண் ஆரவாரங்களாலும் விரோத உணர்வுகளாலும் பழிவாங்கும் போக்கினாலும் வீழ்ந்து போய்விடக் கூடாது என கவலைப்பட்டாரோ அவரையே உனது சதிக்கு இலக்காக ஆக்கிடுவாய், சவமாக சாய்த்து மகிழ்ந்திடுவாய் என நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு வீரமலை முழங்குனான். வீரமலையோட இந்த ஆவேச சொற்களை கேட்டு காளிமன்னன் துடிச்சு போனான். என்ன என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டே ரத வண்டியில ஏறி மாயவருடைய உடலை பரபரப்போடு தொட்டான். வீரமலையினால சாய்த்து வைக்கப்பட்டிருந்த மாயவருடைய உடல் ரத வண்டிக்குள்ள சரிஞ்சுது. காளி மன்னனுடைய நெற்றி பொட்டுல 1000 சமட்டியடிகள், நெஞ்சில இடி மின்னல் புயல். வீரமலை, இது எப்படி நடந்தது? மாயவர் உண்மையிலேயே இறந்து விட்டாரான்னு காளிமன்னன் கேட்டான். பிறகென்ன, கூடு விட்டு கூடு பாய்ந்து விட்டாரா? திட்டமிட்டு வரும் வழியிலேயே அவரை தீர்த்து கட்டியதும் இல்லாமல் மிக திறமையோடு நடித்து வேறு காட்டுகிறாய்ன்னு வீரமலை சொன்னான். இல்லையப்பா, இல்லை வீரமலை, என்னை நம்பு. அப்படி எந்த திட்டமும் இல்லை. மாயவருக்கும் எனக்கும் இடையே மனக்கசப்பு வளர்ந்ததுண்டு. அதன் காரணமாக அவர் மாற்றார் முகாம் வந்தடைந்ததும் உண்டு. ஆனால் எந்த ஒரு சமயத்திலும் அவரை நான் மதிக்க தவறியதுமில்லை, மரியாதை குறைவாக நினைத்ததுமில்லை. இப்போதும் அவரை கொண்டு இரு நாட்டு பகையை தீர்த்து கொள்ள எண்ணியது உண்டே தவிர அவரையே தீர்த்து கட்ட வேண்டுமென்ற கொடும் சிந்தை இல்லவே இல்லைன்னு தலையூர் காளி சொன்னான். தலையூர் மன்னா, மாயவரின் சாவுதான் உன் லட்சியமென்றால் அவர் இங்கே வந்து உன்னிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவர் மார்பில் உன் வாளை நுழைத்து கொன்று குவித்திருக்கலாம். அல்லது விருந்து வைப்பதாக சொல்லி விஷத்தை கலந்து அவரை மாய்த்திருக்கலாம். உன் கோட்டைக்குள்ளே அவரை கொல்வதற்கு எத்தனையோ வழி இருக்க, கேவலம் காட்டுப் பன்றிகளை ஏவி விட்டு அவர் வாழ்வை முடித்து விட்டாயே. இதைவிட கோழைத்தனம் வேறு ஏதாவது இருக்க முடியுமான்னு வீரமலை கேட்டான்.
காட்டுப்பன்றிகளா? அதுவும் நான் ஏவி விட்டேனா? இல்லை, நிச்சயமாக இல்லை. வீரமலை, நீ சொல்வது எனக்கு புதிராக இருக்கிறது. என்ன நடந்தது என்று விளக்கமாக சொல்னு தலையூர் மன்னன் கேட்டான். மன்னா, மலையை விழுங்கிவிட்டு எலியை விழுங்கியவனைப் போல ஏப்பம் விட உனக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியும். உன் ஏமாற்று நாடகம் எத்தனுக்கு மட்டுமே உரிய வித்தக பேச்சு. இவைகளால் என்னை முட்டாளாக்கிவிட முடியாது. மாயவர் வரும் வழியில் மதுக்கரையோரமுள்ள காடு கழனிகளில் நீ காட்டுப்பன்றிகளைக் கொண்டு அவரை வளைக்க சொன்னது பொய்யா? பன்றிகளின் மீது பழியை போட்டு ஒரு நல்லவரை, வல்லவரை, தலை சிறந்த ராஜதந்திரியை ஒழித்து கட்ட வலை பின்னியதும் பொய்யா? தலை சிறந்த மேதையொருவரை சிறு பூச்சி போல சிக்க வைத்து இருந்த இடத்திலிருந்தே அவரை இரையாக்கிக் கொண்ட சிலந்தி நீ. இந்த கொடுமைக்கு நீ பதில் சொல்லியே ஆக வேண்டும். மாயவரை பத்திரமாக திரும்பவும் வளநாட்டுக்கு அழைத்து செல்ல முடியாதவனாகிவிட்ட நான் பழிக்கு பழி, ரத்தத்திற்கு ரத்தம், தலையூர் காளியின் தலையோடுதான் பொன்னர் சங்கரை போய் பார்ப்பேன். இல்லாவிட்டால் மாயவரைப் போல என் பிணம்தான் இந்த மண்ணில் விழும்னு வீரமலை சொன்னான். சிங்கமென கர்ஜித்து கொண்டு வீரமலை தலையூர் காளியை நோக்கி ஓங்கிய வாளோடு பாய்ந்தான். அதுக்குள்ள தலையூர் வீரர்கள் அவனையும் காளி மன்னனையும் சூழ்ந்து கொண்டு வளையம் அமைத்து நின்று விட்டாங்க. தலையூர் வீரர்களுடைய வாட்கள் வீரமலையுடைய நெஞ்ச நோக்கி நிமிர்ந்து நின்னுச்சு. காளிமன்னன் எவ்வித பரபரப்பும் அடையாதவனா தன்னுடைய மெய்க்காப்பாளர்களை பார்த்து, பொறுமையாக இருங்கள், வீரமலையை ஒன்றும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு கையமர்த்தினான். ஆனா வீரமலையுடைய ஆவேசம் பன்மடங்கு அதிகமாயிற்றே தவிர குறையல. எத்தனை பேர் என்னை முற்றுகையிட்டாலும் கவலை இல்லை. நான் இப்போது காட்டாற்று வெள்ளம், கரையுடைத்து புறப்படுவேன். காளிமன்னா, உன் தலை உடைத்த பிறகே அமைதி அடைவேன் அப்படின்னு கத்திக்கிட்டே தன்னை சுற்றி இருந்த வீரர்களை உதைத்து தள்ளி முன்னேற முயன்றான். வீரமலை, நான் சொல்வதை கேள். என் விளக்கம் உனக்கு திருப்தி அளிக்காவிட்டால் பிறகு நமது வாட்கள் பிரச்சனையை தீர்க்கட்டும் அப்படின்னு உரத்த குரல்ல காளிமன்னன் சொன்னதை காதுல போட்டுக்கொள்ள அவன் தயாராயில்ல. சமாதானம் பேச அழைத்து சதிவலை பின்னிய உனக்கு அறிவுரை ஒரு கேடா? ஆண்மை இருந்தால் எடுத்துக்கொள் உன் வாளை அப்படின்னு முழங்கிக் கொண்டே காளிமன்னனை நோக்கி போனான் அவன். அதுக்கு மேலேயும் அவனை அனுமதித்தா நிலைமை விபரீதமாகிவிடும் அப்படின்னு நினைச்ச தலையூர் மெய்காப்பாளர்கள் வீரமலையின் மீது திடீர்னு பாய்ந்து அவனை பிடிச்சுக்கிட்டாங்க. அப்படி ஒரு தாக்குதலை எதிர்பார்த்தவனை போல வீரமலை தனது வாளை சுழற்றி அந்த வீரர்களை எதிர்த்து போராடினான். அவங்களோட பிடி தளர்ந்துச்சு. வீரமலையை விடுத்து சிதறி விழுந்தாங்க. விழுந்தவங்களும் விழுந்தவங்க போக எஞ்சி இருந்தவங்களும் தேன்கூட்டிலிருந்து ஏக காலத்துல கிளம்பிய தேனீக்களை போல வீரமலையை சுற்றி கொண்டாங்க.
அவங்களோட வாட்கள் ஒரே சமயத்துல வீரமலையின் உடலை துளைத்து கீழே தள்ளிவிடும்னு காளிமன்னனே கூட அதிர்ச்சி அடைந்த போது வீரமலை தனது போர்த்திறம் காட்டி ஒரே வீச்சுல அத்தனை வாட்களையும் பறந்தோட செய்தான். வாட்களை இழந்தோர் வீரமலையை விட்டுவிடல. தங்கள் உடல்ல ஏற்படும் மின்னல் வேக காயங்களை பொருட்படுத்தாம சிலர் உயிரிழந்தாலும் பரவாயில்லைன்னு அவனை மிக நெருக்கமா சூழ்ந்துக்கிட்டாங்க. அந்த இக்கட்டிலிருந்து தப்புறதுக்கு வீரமலை தரையில கால வேகமா ஊன்றி அத்தனை பேருடைய தலைகளுக்கு மேலா எழும்பி குதித்து மேல கிளம்புனப்ப காளிமன்னன் அவனை குறி பார்த்து வீசிய அழுத்தமான சுருக்கு கயிற்றுல சிக்கி கொண்டான். கயிறு வீரமலையின் உடலை பிணைத்ததுதான் தாமதம். தலையூர் வீரர்கள் மளமளன்னு அதை இறுக்கி வீரமலையை அசைய ஒட்டாம செஞ்சுட்டாங்க. கட்டுண்டு விட்ட வீரமலையை நோக்கி காளிமன்னன் நிதானமா நடந்து வந்தான். இப்போது கூட வளநாட்டு தளபதியை என் வாளுக்கு இரையாக்க முடியும். ஆனால் யுத்த தர்மத்தின் மீது நான் கொண்டுள்ள விசுவாசம் அதை தடுக்கிறது. சமாதானம் பேச அழைத்து அதற்கு இணங்க வந்தவர்களை கொல்லக்கூடாதல்லவா அப்படின்னு காளிமன்னன் சொன்னான். காளிமன்னன் பேசினத வீரமலை மிக அலட்சியமா கேட்டான். தனது வலது கால தரையில ஓங்கி உதைச்சுக்கிட்டே மன்னனை பார்த்து அடிபட்ட புலி போல உருமுனான். யுத்த தர்மம், அதை கூட தலையூரில் படித்திருக்கிறீர்களா? அதை படித்து கிழித்த பலன்தான் பாதி வழியில் பன்றியை விட்டு எங்கள் பண்பாளர் மாயவரை கொலை செய்ய தூண்டியதோ அப்படின்னு வீரமலை ஆவேசமா கேட்டான். உண்மையை உணர முடியாமலும் உணர்த்துவதற்கு முயன்றாலும் அதை ஏற்காமல் திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக் கொண்டிருப்பதும் நேரத்தை வீணாக்குவதில்தான் போய் முடியும். இனி பேச்சில்லை. வீரமலையை கொண்டு போய் பாதுகாப்பாகவும் அதே நேரத்தில் வளநாட்டு தளபதி என்கிற மரியாதைக்கு இம்மியளவு குறைவும் வராமலும் சிறையில் வையுங்கள் அப்படின்னு காளிமன்னன் உத்தரவிட்டான். காளிமன்னனோட கட்டளையை ஏற்று மெய்காப்பாளர்களும் தலையூர் வீரர்களும் வீரமலையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அங்கிருந்து அழைச்சிட்டு போனாங்க. காளிமன்னா, இதுதான் உன் கடைசி ஆணையாக இருக்கும். நான் அடைபட போகும் சிறையில் நீ அடைபடுவதற்கான நாள் அதிக தூரத்தில் இல்லை. இப்படி வீரமலை சொன்னது அந்த அரண்மனை சுவர்கள் அனைத்தையும் அதிர செஞ்சுது. தலையூர் காளியோ பதிலேதும் கூறாம வீரமலைய வீரர்கள் அழைச்சிக்கிட்டு போவதையும் அவன் ஏறு போல மிடுக்கோடு நடந்து செல்வதையும் கூர்ந்து கவனிச்சுட்டு இருந்தான். அவனோட பார்வையிலிருந்து வீரமலையும் வீரர்களும் மறைந்த பிறகு அவன் மிகுந்த வேதனையோடு சோகம் ததும்பிய முகத்தினனா மாயவர் உடல் இருக்கும் ரத வண்டி கிட்ட வந்தான். சற்று தொலைவுல முத்துமாலையோடு தட்டேந்தி நின்றவனை ஜாடை காட்டி அருகழைத்தான். தட்டுல இருந்த முத்துமாலைய மறுபடியும் கையில எடுத்தான். மாயவருடைய நிலை கண்டு அவன் கரத்தில் இருந்த முத்தாரம் மீண்டும் தட்டுக்கு போனப்ப இருந்த வேகம் இப்ப இல்ல. சோக இழையோடும் பின்னணியில அந்த முத்துமாலைய மாயவருடைய கழுத்துல அணிவித்தான். அவனோட விழிகள்ல கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்துச்சு.
தனக்கு தெரியாம ஏதோ நடக்கக்கூடாதது நடந்து விட்டது அப்படிங்கிற மனக்குழப்பத்துல அவன் தள்ளாடி தடுமாறினான். அடுத்தது என்ன செய்வது அப்படின்னு கூட சிந்திக்க முடியாம செயலற்று போய்விட்டதா அவன் உணர்ந்தான். அப்ப மிகவும் பதைத்து போனவர்களா நடித்து கொண்டு செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் அங்க வந்து சேர்ந்தாங்க. செல்லாத்தா கவுண்டர் காளி மன்னன் கிட்ட எதுவும் பேசாம நேரா மாயவருடைய உடலுக்கு பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் தலை குனிந்து நின்னார். தன்னோட உடல்ல போர்த்தி இருந்த பட்டு பீதாம்பரத்தின் முனையை எடுத்து வாயை பொத்தி கொண்டு குலுங்கி குலுங்கி அழுவது போல பாசாங்கு செஞ்சாரு. மாந்தியப்பனும் தன்னுடைய விஷக்கண்களை பூமியை நோக்கி செலுத்தி கொண்டு சோகமே உருவமா நிற்பது போல அசைவற்று நின்றான். அவங்களோட நடிப்பை கவனிக்காதவனா காளிமன்னன் மாயவருடைய முகம் மரணத்திற்கு பிறகும் அருள்மழை பொழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே இருந்தான். செல்லாத்தா கவுண்டர் காளிமன்னனுடைய தோள்ல கை வைத்து அவனை மெல்ல அசைச்சாரு. மன்னனும் அப்போதுதான் நினைவு வந்தவனா அவரை பார்த்தான். செல்லாத்தா கவுண்டர் காளி மன்னன் கிட்ட மிக நெருங்கி வந்து சோகத்தை பகிர்ந்து கொள்வது மாதிரி அவனை தழுவிக்கொண்டே பேசினாரு. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்து விட்டது. இப்படி பெருமூச்சும் பேச்சும் கலந்து வந்துச்சு. அப்ப மாந்தியப்பன் மிகுந்த உருக்கமோடு தனது தந்தையை பார்த்து, அப்பா, மாயவர் மரணம் எப்படி ஏற்பட்டது என்பதை நீங்களே விளக்குவது நல்லது அப்படின்னு சொன்னான். செல்லாத்தா கவுண்டர் மாயவர் மரணம் குறித்து என்ன விவரம் கூற போறாரு அப்படின்னு காளிமன்னன் ஆவலோடு எதிர்பார்த்து அவரோட முகத்தையே உற்று நோக்குனான். ஒன்றுமில்லை, விதி விளையாடிவிட்டது. வளநாட்டோடு தலையூர் நாடு சமரசம் செய்து கொண்டு வேளாளர்களும் வேட்டுவர்களும் அமைதியான நல்வாழ்வு பெற வேண்டுமென்றுதான் நல்லெண்ணத்தோடு அரிய முடிவு ஒன்றை எடுத்தோம். மாயவர் மட்டும் உயிரோடு நமது தலையூர் மாளிகைக்கு வந்திருப்பாரேயானால் எல்லாம் நாம் நினைத்தது போல நன்மையாகவே முடிந்திருக்கும். ஆனால் யாரும் எதிர்பாராமல் விதி விளையாடிவிட்டதே, என் செய்வது அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னார். இதை கேட்ட காளி மன்னன் அவரை பார்த்து, எப்படி விதி விளையாடியது, என்னதான் நடந்தது, அதை சொல்லுங்களேன்னு பரபரப்பு காட்டினான். சொல்லுகிறேன், சொல்வதற்குத்தானே அவசரமாக வந்தேன், சொல்வதுதானே என் கடமை. மாயவரை காளியம்மன் கோயிலில் வரவேற்று பூஜை நடத்தும் ஏற்பாடுகளை கவனிக்க செம்பகுலன் முழு மூச்சாக ஈடுபட்டிருந்த போது அவனது பாதுகாப்பில் இருந்த நமது காட்டுப்பன்றிகள் கொட்டடிகளை உடைத்து கொண்டு வெளிக்கிளம்பிவிட்டன. அவற்றை தேடிக்கொண்டு போன செம்பகுலன் அவற்றை காணாமல் திரும்பி வந்து மீண்டும் தேடுவதற்காக வேறு திசையில் ஓடியிருக்கிறான். அதற்குள்ளாக பன்றிகள் மதுக்கரையோரமுள்ள பயிர் பச்சைகளை தின்றும் நாசமாக்கியும் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்திருக்கின்றன. அந்த வழியாக வந்து கொண்டிருந்த மாயவருடைய கண்களில் அந்த காட்சி பட்டுவிட்டது. உடனே அவர் ரதத்தை விட்டு இறங்கி பன்றிகளை விரட்டியிருக்கிறார்.
நமது அரண்மனை பன்றியை தாக்கினால் அது சும்மா இருக்குமா? காயம்பட்ட வேகத்தில் அது மாயவரின் உயிரை குடித்துவிட்டு தானும் அதே இடத்தில் மாண்டு விட்டது. பாவம், பயிர் பச்சைகள் நாசமாக கூடாது என்று பரிவு காட்டப்போய் அந்த பரிவு மாயவரின் உயிருக்கே யமனின் பாசக்கயிறாக மாறிவிட்டிருக்கிறதுன்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னாரு. இப்ப காளிமன்னன் ஓரளவு ஆறுதல் பெற்றான். மாயவரோட சாவுக்கு எந்த சதித்திட்டமும் காரணமா இருந்திருக்க முடியாதுங்கிறத செல்லாத்தா கவுண்டரோட விளக்கத்திலிருந்து அவன் தீர்மானித்து கொண்டதால தன்னுடைய மனசாட்சி அறிய மாயவருடைய சாவுக்கு அவனோ அல்லது தலையூரோ பொறுப்பல்லங்கிறதுல அவனுக்கு ஒரு நிம்மதி. செல்லாத்தா கவுண்டர்கிட்ட மேலும் ஒரு விவரம் அறிய அவன் விருப்பப்பட்டான். ஆமாம், இந்த உண்மை எப்படி தெரிய வந்தது தங்களுக்குன்னு தலையூர் மன்னன் செல்லாத்தா கவுண்டரை பார்த்து கேட்டான். இதே ரதவண்டியில் காயம்பட்டு கிடந்த ஒரு வீரன், அதாவது வளநாட்டு வீரன், அவனை நமது தலையூர் மருத்துவர் வீட்டில் வீரமலை சிகிச்சைக்காக சேர்த்து விட்டுத்தான் இங்கே வந்திருக்கிறான். அந்த வீரனிடம் விசாரித்தேன். அவன்தான் வழியில் நடந்த விஷயங்களையும் விதி எப்படி விளையாடிவிட்டது என்பதையும் சொன்னான். பயிர் பச்சைகளை துவம்சம் செய்து கொண்டிருந்த பன்றிகளை விரட்ட மாயவர் மட்டும் முனையாமல் இருந்திருந்தால் இந்த விபரீதம் ஏற்பட்டே இருக்காதுன்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னார். நடந்தது ஒன்று, ஆனால் வீரமலை நினைப்பது ஒன்று. மாயவர் மரணம் வீரமலையை சிறையிட்டிருப்பது. இந்த செய்திகளை கேட்டால் பொன்னர் சங்கர் பொங்கி எழுந்து போருக்குத்தானே புறப்படுவார்கள் அப்படின்னு தலையூர் மன்னன் சொன்னான். ஆமாம், ஆனால் ஒன்று, அவர்களுக்கு தவறான செய்தி போய் சேருவதற்குள் சரியான தகவலை அவர்களுக்கு நாம் அனுப்பியாக வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னமும் தலையூர் நாடு வளநாட்டோடு சமாதானம் செய்து கொள்ளவே விரும்புகிறது என்பதை பொன்னர் சங்கருக்கு திட்டவட்டமாக தெரிவிக்க வேண்டும்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னார். ஓலை அனுப்பி மாயவரை அழைத்தோம், அது இப்படியாகிவிட்டது. இனியொரு தூதுவரை அனுப்பி சமாதான பேச்சுக்கு தயார் என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களான்னு தலையூர் காளி கேட்டான். மாயவர் கொல்லப்பட்டது எதிர்பாராதது என்பதையும் அவராலேயே அவருக்கு முடிவு ஏற்பட்டது என்பதையும் அதை தவறாக கருத வேண்டாம் என்பதையும் பழிக்கு பழி என்று கர்ஜிக்கும் வீரமலையை வேறு வழியின்றித்தான் சிறையில் வைத்திருக்கிறோம் என்பதையும் சமாதான பேச்சின் முதல் கட்டமாக வீரமலையை விடுதலை செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதையும் உடனடியாக பொன்னர் சங்கருக்கு அறிவித்தாக வேண்டும்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னார். இதனை அவர்களுக்கு யாரை அனுப்பி அறிவிக்கலாம்? யாரை அனுப்பினால் நம்புவார்கள்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. தலையூரான் யுத்த தர்மம் தவறி செயல்படுகிறான் என்ற களங்கம் ஏற்பட்டு விட்டதாகவே நான் இன்னமும் கவலைப்படுகிறேன்னு தலையூர் காளி சொன்னான். அப்படி ஒரு கவலையே வேண்டாம். போர் வேண்டாம் என்று பொன்னர் சங்கரிடம் தெரிவிக்கவும் சமாதான கொடியை பறக்கவிட அவர்களின் சம்மதத்தை பெறவும் நம்மிடம் ஒரு சரியான ஆள் இருக்கிறான்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னாரு. யார் அதுன்னு தலையூர் காளி கேட்டா.
சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். நண்பர்களை அனுப்புவதைக் காட்டிலும் யாரை பகையென்று கருதுகிறார்களோ அவர்களை அனுப்பினால் அவர்களிடம் பொன்னர் சங்கர் பவ்யமாக நடந்து கொள்வார்கள் என்பது நிச்சயமான உண்மைன்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னாரு. சரி, யாரை அனுப்பலாம் என்கிறீர்கள் அப்படின்னு தலையூர்காளி கேட்டான். என் மகன் மாந்தியப்பனையே அனுப்பலாம்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னாரு. என்ன, மாந்தியப்பனையான்னு தலையூர் காளி கேட்டான். ஆமாம், அவனே போய் தலையூர் தூதன் என்ற முறையில் பொன்னர் சங்கரை நேரிலே சந்தித்து எங்களுக்கு இனி வளநாட்டு ஆட்சி வேண்டாம், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று முடிவாக சொல்லிவிட்டால் விட்டதடா தொல்லை என்று அவர்கள் சமாதான பேச்சுக்கு தயார் என சம்மதமளிப்பார்கள். அப்படி அவர்கள் உடன்படுவார்களேயானால் சமாதானத்துக்கு பிறகு அவர்கள் வரும் வரையில் மாயவரின் உடலை அடக்கம் செய்யாமல் இங்கேயே பதப்படுத்தி வைக்கப்படும் என்றும் மாந்தியப்பனிடமே சொல்லி அனுப்பலாம். அவர்கள் மாயவரின் சவ அடக்கத்துக்கு வருவதற்கு முன்பே வீரமலையை விடுதலை செய்வதாக மாந்தியப்பனே அவர்களுக்கு உறுதிமொழியும் கொடுக்கலாம்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னார். எல்லாம் சரி, மாந்தியப்பனை அனுப்புவதுதான் எனக்கு சரியாகப்படவில்லை. ஏதாவது மாந்தியப்பனுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டால் அப்படின்னு தலையூர் காளி கேட்டான். உடனே மாந்தியப்பன் குறுக்கிட்டான். எனக்காக கவலைப்பட வேண்டாம். தலையூர் காளிக்காக என் உயிரே போவதாக இருந்தாலும் நான் தயங்க மாட்டேன். எங்களுக்கும் பொன்னர் சங்கருக்கும் பங்காளி சண்டைதானே. அதனால் என்னை நேரில் பார்த்தால் பகை விலகும். பங்காளி உறவுதான் மேலோங்கி நிற்கும். நானே வளநாடு செல்கிறேன். மாயவர் மரணத்தால் இரு நாடுகளுக்கும் இடையே புதிய பகை உருவாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் உறவு மலர்ந்திட பாடுபட வேண்டியதும் என் பொறுப்பு. அதற்காக உயிரை பரிசாக வழங்க வேண்டுமெனில் கடவுள் சித்தம், அப்படியே ஆகட்டும்னு மாந்தியப்பன் சொன்னான். இதை சொல்லிட்டு மாந்தியப்பன் தன்னோட கண்களை துடைத்து கொண்டான். தர்மத்தை பற்றிய சிந்தனை, தந்திரக்காரர்களின் அணுகுமுறை இரண்டுக்கும் இடையில ஊசலாடி கொண்டிருந்த தலையூர் காளி மன்னன் செல்லாத்தா கவுண்டருடைய யோசனையை ஏற்றுக்கொண்டான். மாயவர் உடலை பத்திரப்படுத்த வேண்டிய பணிகளை செல்லாத்தா கவுண்டரை கவனிக்குமாறு கேட்டுக்கொண்டு மாந்தியப்பன் கிட்ட வளநாட்டுக்கு ஓலை கொடுத்து அனுப்புவதற்காக அவனை அழைச்சிக்கிட்டு காளிமன்னன் அரண்மனைக்குள்ள வேகமா போனான். மாந்தியப்பனை செல்லாத்தா கவுண்டர் கடை கண்ணால நோக்குனாரு. அந்த பார்வை மாந்தியப்பனுக்கு பல செய்திகளை சொல்லுச்சு. தந்தையோட திட்டப்படி நடப்பேன் அப்படிங்கிறது மாதிரி அவன் தலை நிமிர்ந்து வெற்றி நடை போட்டுக்கொண்டு காளிமன்னனை பின்தொடர்ந்தான்.